Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரம் மசாலாங்க. நம்ம வீட்டிலே கரம் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெடிமேடு மசாலா வாங்குறதோட இந்த மாதிரி கரம் மசாலாவுக்கு எல்லா பொருளும் நம்ம வாங்கி வீட்டிலே அரைச்சோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குற பொடியோட அட்டகாசமாக இருக்குங்க. வரமிளகாவும் வரமல்லியும் வறுத்து எடுத்தாச்சு. இரநூத்தம்பது கிராம் வரமல்லி எடுத்துருக்கேன். காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகா போடணுங்க, ரொம்ப போடக்கூடாது வரமிளகா வந்து. இப்போ பட்டை, நட்சத்திரப்பூ, மராத்தி மொக்கு, கல்பாசி, ஜாதிப்பூ, சோம்பு, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. லைட்டாக வறுக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. ரொம்ப வறுத்தாச்சுன்னா அந்த மணம் வந்து போயிருங்க. லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுக்கணுங்க. நல்லா வறுபட்டுருச்சு. வரமல்லியோடு சேர்த்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறணும். நல்லா முழுமையாக ஆறினதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மிஷினில் கொடுக்காம வீட்டில் போட்டே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி கிண்டி கொடுத்து ஆற வைங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு மூணு மட்டும் மட்டும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரே பேச்சே போட்டு அரைக்க முடியாது, ரெண்டு மூணு மட்டும் போட்டு அரைச்சி நம்ம எடுத்துக்கணுங்க. அரைச்சாச்சு. ஒரு பவுல், பெரிய பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கடாயில் ஆட் பண்ணியிருக்கேன், மிக்ஸ் பண்ணதுக்கு வசதியாக இருக்குங்க. இப்போ அடுத்தது ஒரு பேஜ் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு மட்டம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். மிஷினில் ஒன்று கொடுத்தோம்னா எல்லா மசாலாவும் அரைக்கிற இடத்துல போடுவாங்க, அந்த மணம் வந்து இருக்காதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைங்க. அது மாதிரி ரொம்ப மையாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும் கரம் மசாலா வந்து. இப்போ அரைச்சி வச்சுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா கரம் மசாலா ரெடி ஆயிருங்க. ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். தேவைக்கேற்ப ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அப்புறமா நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடணுங்க. ஃப்ரீசரில் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். மணம் உங்களுக்கு போகாது, டேஸ்ட்டும் மாறாது, சுவையும் குறையாதுங்க. அதனால் இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் மணம் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். கரம் மசாலா ரெடிங்க. இந்த மாதிரி குறை குறைன்னு இருக்கணும். ஒரு பாட்டிலில் தான் போட்டு, ஏர் கண்டெய்னர் பாட்டிலில் தான் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ அந்த பாட்டில் நம்ம அடைச்சிட்டு மிச்சத்தை நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணோம்னா காலியாக அப்புறம் எடுத்துக்கிடலாங்க. ஃப்ரீசரில் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் நம்ம அப்பா அரைச்ச மசாலா மாதிரியே இருக்குங்க. எந்த மசாலாவாக இருந்தாலும் சரி, வரமிளகா தூளாக இருந்தாலும் சரி, கரம் மசாலாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.